வணக்கங்க, நான் உங்க அன்பு சகோதரி. அன்பை பகிர்ந்து
தெரிந்து தெளிந்து கொள்ளலாமா?
வாங்க.
பிப்ரவரி ஃபோர்டீன்
அப்படின்னாலே உடனே எல்லாரும் சொல்றது Valentine's Day, அதாவது
அன்பை கொண்டாடுகிற தினம்,
அன்புக்கான ஒரு தினம். இதை உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. ஆனா சில பேரு இதுக்கான தப்பான அர்த்தத்தை புரிந்து கொண்டு இதை இப்படிதான் கொண்டாடணும், இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற வாழ்வியல் நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இதனால நல்லதும் நடக்குது, இதனால கெட்டதும் நடக்குது. இதை ஆதரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இதை எதிர்க்கிறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி என்னதான்ப்பா இருக்கு வேலண்டைன்ஸ் டேல, எதுக்காக இது வந்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப வாங்க, நாம இதுக்கு ரோமர் ஆட்சி காலத்துக்கு போவோம். பண்டைய காலங்கள்ல ரோமர்கள் ஆட்சி செய்து வந்த காலகட்டத்துல அவங்க நிறைய டெரிட்டரிய கேப்சர் பண்ணாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்களோட இராணுவ பலம் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டது. இராணுவத்துக்கு நிறைய இராணுவ வீரர்களும் தேவைப்பட்டாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல நிறைய
இராணுவ வீரர்கள் தேவையும் அவசியமுமாக இருந்தது.
தேவை அவசியங்கிற சமயம் இராணுவ வீரர்கள், வாலிபர்கள் அவங்க குடும்பம் அமைத்து கொண்டு கணவன் மனைவி குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு இருந்ததுனால, அவங்க ஃபேமிலி பாண்டேஜ் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால, அவங்க ஃபேமிலி ஓரியன்டா இருந்ததுனால அவங்களால இந்த இராணுவத்துல நீடிச்சு நிலை நிற்க முடியாம போச்சு.
இந்த காலகட்டத்துல இருந்த எம்பரர் கிளாடியஸ்
அவர் இதை உணர்ந்து தெரிந்து ஒரு சட்டத்தின் மூலமா ஒரு வாழ்வியல் நடைமுறையை கொண்டு வந்தாரு. அதாவது நீ கல்யாணம் பண்ணி குடும்பமா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுப்பா, உனக்கு எப்படி வேணாலும் இருந்துக்கோ,
உங்க இஷ்டம் போல இருந்துக்கலாம்,
எப்படி வேணாலும் உன் வாழ்க்கையை நடத்திக்கோ அப்படிங்கிறத நடைமுறைக்கு கொண்டு வந்தாரு. இதனால நிறைய வாலிபர்களும் காலப்போக்குல இந்த சமுதாய சீர்கேட்டுக்கு ஒரு அங்கமாயி போனாங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்க இந்த வலையில சிக்குனாங்க. இந்த டைம்ல நம்ம பிரீஸ்டா இருந்தவர் தான் நம்ம வேலண்டைன். நம்ம வேலண்டைனுக்கு இந்த மாதிரி சமுதாய சீர்கேடு பார்த்தோன்னு, வாழ்வியல் நடைமுறை இவ்வளவு மோசமானதை பார்த்தோன்னு அவர் மனசளவுல ரொம்ப துக்கப்பட்டாரு.
பொதுவா கடவுள் நமக்குன்னு ஒரு வழி வகுத்து வச்சிருக்காரு.
இப்படிதான் நம்ம வாழணுங்கிற ஒரு வழி வகுப்பு வாழ்வியல் முறை நமக்கு இருக்கு. அதாவது நாம குடும்பமா அமைத்து கொண்டு கணவன் மனைவியா இருந்து பிள்ளைகள் பெற்று அந்த பிள்ளைகள் ஜென்ரேஷன்ஸ் ஆன் அண்ட் ஆன் போய்கொண்டு இருக்கும். ஆனா இந்த சட்டமோ இதுக்கு அப்படியே எதிரால நடக்குது அப்படிங்கிறத பார்த்து அவர் மனமுடைந்தவர் போய் வாலிபர்களை சந்திக்க ஆரம்பிச்சாரு. இது வாழ்வியல் நடைமுறை கிடையாதுப்பா, இது தப்பானது, இது ஒழுக்கமின்மையானது அப்படின்னு நிறைய பேருக்கு புரிய வச்சாரு.
இப்படிப்பட்ட ஒழுக்கமின்மையான வாழ்வியல்
நடைமுறை உங்களுக்கு சாபத்தை தான் கொண்டு வரும். நீங்க கல்யாணம் செய்து குடும்பமா இருக்கும்போது, அந்த குடும்பத்து மேல அன்பா இருக்கும்போது உங்களுக்கு அது ஆசிர்வாதமாய், குடும்பத்துக்கே ஆசிர்வாதமாய் வந்து நிக்கும்னு புரிய வச்சாரு.
இதை புரிந்து உணர்ந்த நிறைய பேரு ஆமா அப்படிங்கிறதுனால திருமணமும் செஞ்சு கொண்டு வந்தாங்க. இதை தெரிந்து கொண்ட நம்மளோட எம்பரர் கிளாடியஸ், என்னடா இது நமக்கு எதிரா எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செயின்ட் வேலண்டைன் அவர்களை கைது செய்து பிரிசன்ல போட்டாரு. நாங்க சட்டத்துக்காக ஒரு வாழ்வியல் நடைமுறையை கொண்டு வந்தா நீ சட்டத்துக்கு எதிரான வேலையை பாக்குறியா
என்ற குற்றச்சாட்டு
மீது வச்சாரு. ஆனா நம்ம வேலண்டைனும் அந்த டைம்ல கூட ரொம்ப மன உறுதியா இருந்தாரு. கடவுள் நமக்கான ஒரு வாழ்வியல் முறை இதுதான் வழிவகுத்து கொடுத்திருக்காரு, குடும்பமா ஒழுக்கத்தோட இருக்கணும், இதுதான் வாழ்வியல் முறைன்னு சொன்ன அவரோட அந்த பதில் நிறைய ரோமன் எம்பரர்ஸ்க்கு பிடிக்காததுனால அவர் அங்க சிறை சேதம் பண்ணாங்க. என்னைக்கு தெரியுமாங்க? அதான் அந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த். அவரை சிறை சேதம் பண்ணி அவர் அதுல மரித்தும் போனார். அவரு மக்களை குடும்பமா இணைச்சு ஒருத்தர் மீத ஒருத்தர் அன்பு தெரிவிக்கணும், அன்பா இருக்கணுங்கிற கடவுளின் வார்த்தையின்படியே அவரு அதுக்காக வாழ்ந்து இருந்து அதுக்காக தன்னோட உயிரையும் ஜீவனையும் கொடுத்தாரு. ஸோ இப்படிப்பட்டவரோட நினைவு கூர்தலாதான் இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிற ஒரு தினம் வந்தது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், கடவுள் நமக்கான கொடுத்த வாழ்க்கை, கடவுள் கொடுத்த வழிவகுப்பு அப்படின்னு பார்த்தா இந்த கடவுள் அந்த கடவுள்னு இல்லைங்க. உங்களையும் என்னையும் படைச்சது ஒரு கடவுள் தான். இந்த உலகத்தை படைச்சது
அந்த ஒரே கடவுள்தான்.
சோ கடவுளோட வார்த்தையின்படியா நாம ஒரு வழிவகுப்போட நாம நடந்து கொள்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அடுத்த சன்னதிக்கு நம்ம கொண்டு போய் அதை சேர்க்கவும் முடியும். நம்ம குடும்பமா அமைஞ்சு இருந்து, கணவன் மனைவியா இருந்து, ஆசிர்வாதமா இருந்து அதை அடுத்த சன்னதிக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த வேலண்டைன்ஸ் டே உண்மையிலே பார்த்தோம்னா இது அன்புக்கான ஒரு நாள், அதாவது ஒழுக்கத்துக்கான ஒரு நாள். ஒழுக்கங்கிற ஃப்ரேம் ஒர்க்குள்ள நம்ம அன்பு செலுத்தி வாழ்ந்து வர வேண்டிய
ஒரு விஷயங்க இது.
ஆனா அன்புங்கிற பேர்ல நம்ம ஒழுக்கமின்மையா நடந்துக்கிறது சரியில்லை தானே. நம்ம நல்லதை விதைப்போம், ஏற்ற வேளையில் நம்ம நல்லதை அறுப்போம். எனக்கும் இந்த அறியாமை தெரியாது, இந்த வேலண்டைன்ஸ் டேனா என்னவா இருக்கும் அப்படிங்கிற அறியாமை தெரியாது இருந்தபோது இந்த விழிப்புணர்வு எனக்கு தெரிய வந்தது. இது நல்லா இருக்கே அப்படின்னு என்னுடைய வழி விழிப்புணர்வு வீடியோவை சரி நம்ம சகோதர சகோதரிகளுக்கும் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற போட்டதாங்க இந்த பதிவு. நம்ம அறியாமை என்ற இருளை நீக்கி அன்பு செய்வோம், நல்லதை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.